ஹலோ எவ்ரிஒன், காதலை உறுதி செய்த சமந்தா நெருக்கமாக இருக்கும் போட்டோ வைரலாகிருக்கு. வாங்க என்னன்னு பார்க்கலாம். நடிகை சமந்தா இந்திய அளவில் கவனம் ஈர்த்த நடிகையாக திகழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அவரது நடிப்பில் கடைசியாக தடல் ஹனிபனி வெப் சீரிஸ் வெளியாகிருக்கு. அது ஓரளவு நல்ல வரவேற்பை பெற்றது. அடுத்ததாக புதிய வெப் சீரிஸில் நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதற்கிடையே நாக சைத்தன்யாவை திருமணம் செய்து அந்த உறவிலிருந்து வெளியே வந்த அவர் தற்பொழுது இயக்குனர் ராஜை காதலிப்பதாக தொடர்ந்து தகவல் பரவிட்டு வந்திருக்கு. இந்த சூழலில் மீண்டும் ரசிகர்கள் அந்த பேச்சை எடுக்க தொடங்கியிருக்காங்க. நாக சைத்தன்யாவுக்கு இரண்டாவது திருமணம் நடந்தாலும் சமந்தா இன்னும் சிங்கிளாகத்தான் இருக்கிறார். அதே சமயம் சமீபத்தில் சிட்டாடல் இயக்குனரில் ஒருவரான ராஜுடன் சமந்தா கைகோர்த்தபடி வந்த புகைப்படம் ஒன்று ட்ரெண்டானது. அதனை பார்த்த ரசிகர்களோ அவர்கள் இரண்டு பேரும் காதலிக்கிறார்களா என்ற சந்தேகத்தை கிளப்பினார்கள். மேலும் அவர்கள் டேட்டிங் செய்து கொண்டிருப்பதாகவும் ஒரு தகவல் பாலிவுட் வட்டாரத்தில் கசிந்திருந்துச்சு. இந்த நிலையில் சமந்தா இயக்குனர் ராஜை தான் காதலிக்கிறாரோ என்று ரசிகர்கள் மீண்டும் சந்தேகத்தை எழுப்ப தொடங்கியிருக்கிறார்கள். அதாவது அவர்களது நண்பர் ஒருவர் பிறந்தநாள் கொண்டாட்டம் சமீபத்தில் மும்பையில் நடைபெற்றது. அதில் ராஜ், சமந்தா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டார்கள். அப்பொழுது எடுக்கப்பட்ட புகைப்படம் ஒன்றில் ராஜும் சமந்தாவும் ஒன்றாக நின்றார்கள். அதனை பார்த்த ரசிகர்களோ எங்கே போனாலும் இருவரும் ஜோடியாகவே இருக்கிறார்களே, கண்டிப்பாக இருவர்களுக்கு காதல் தான் என்று ரசிகர்கள் ஓப்பனாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டுமின்றி சமந்தா காதல் செய்வது ஒன்றும் தவறு இல்லை, சமந்தாவும் இரண்டாவது திருமணம் செய்து கொண்டு வாழ்க்கையில் செட்டில் ஆக வேண்டும் என்று அவரது ரசிகர்கள் தொடர்ந்து கோரிக்கை வச்சுட்டே வந்துட்டு இருக்காங்க. உங்களை யார் யாருக்கெல்லாம் சமந்தா ரொம்ப பிடிக்குமோ அவங்கள கமெண்ட்ல சொல்லுங்க.
இதே மாதிரி லேட்டஸ்ட்டு சினிமா நியூஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.